அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் சிவகாசியில் இருக்கிற முத்தமிழ் கிராக்கர்ஸுக்கு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட பல வருஷமாக வந்து இங்கே கிராக்கர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் நல்ல ஒரு நம்பிக்கையான நிறுவனம் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்து நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நம்ம பல வருஷமாக வீடியோ போட்டிருக்கோம். ஒரு கம்ப்ளைண்ட்டு கூட கஸ்டமர் சைட்லேருந்து வந்ததே கிடையாது. எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு தான் கஸ்டமர் எல்லாமே ரிவ்யூ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த நிறுவனத்தில் இன்றைக்கி 3000, 4000, 5000 இந்த மாதிரி மிகப்பெரிய காம்போலாம் போட்டிருக்காங்க. எந்த மாதிரி இருக்குது இந்த காம்போ அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஓகேண்ணே. பல வருஷமாக வந்து நாங்களே வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எத்தனை வருஷமாக அந்த கடை நடத்திக்கிட்டு இருக்கேண்ணே?
10 வருஷம் நடத்தி இந்த வருஷம் 11 வருஷமா ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
11வது வருஷம் வெற்றிகரமாக 11 வருஷத்தில் வந்து அடி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம்.
11 வருஷம்.
இப்போ வந்து இப்போ காம்போ இருக்குண்ணே, என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாமா?
பார்த்துடலாம்.
ஓகேண்ணே. இந்த 3000 ரூபா காம்போ பேக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட் பார்க்க கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்காக வந்து சூப்பரான வந்து ஒரு சாக்கு போட்டு அருமையாக வந்து பேக்கிங் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ எங்கேயுமே டேமேஜ் ஆகாமல் உங்களுக்கு சூப்பராக சேஃபாக வந்து சேர்ந்துடும். வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாக்ஸு ஃபுல்லாக இருக்குது. 3 டைரக்ஷனில் இருக்கிற ஸ்மால் பீகாக் ஒன்று, கம்பி நிறையா இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துடலாம். இப்போ வந்து நான் ஒரு 3 கம்பி வந்து கொடுத்துட்றேன். 7 சென்டிமீட்ரு, 10 சென்டிமீட்ரு, 12 சென்டிமீட்ரு அப்படின்னு இருக்குது. ஸோ வந்து இன்னும் 2 பாக்ஸ் இருக்குது. பிஜிலி பாக்கெட்டு 2 இருக்குது. ஒரு ரிங் கேப்பு போட்டு வெடிக்கிறதுக்காக உங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கு தேவையான ரிங் கேப்பும் அதுக்கு உண்டானதும் இருக்குது. செல்ஃபி ஸ்டிக்கு ஒன்று, ராக்கெட்டு ஒன்று, ஸோ டிஜிட்டல் ஒன்று, ஓகே, ஒரு லைன் ஒன்று, சோட்டா ஃபேன்சி ஒன்று, டின்னு ஒன்று, பிங்கிங் ஸ்டார் 4 அடி சாட்டை ஒன்று, கிரவுண்ட் சக்கர் பிக்கு ஒன்று, கங்கா ஜமுனா அப்படின்னு சூப்பரான ஒரு ஃபவுண்டைன் ஒன்று, ஃப்ளவர் பாட்ஸு பிக்கு ஒன்று. அப்போ அதை லைன் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி டைகர் ஒன்று, 4 இன்ச்சு லட்சுமி பாக்கெட் ஒன்று, கிட்கட் ஒன்று, கோல்டன் லட்சுமி ஒன்று. ஸோ அப்போ தான் டைகர் ஒன்று வந்துச்சு. அதே மாதிரி இப்போ ஒரு டைகரு, ஹைட்ரோ குண்டு ஒன்று, குருவி ஒன்று, பென்டன் ஒன்று, டான்சிங் பட்டர்ஃப்ளை ஒன்று, டிஸ்கோ சவர்ஸ் ஒன்று, 1.75 இன்ச்சு ஃபேன்சி ஒன்று. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா 1.75 இன்ச்சில் 3 பீஸ் ஒன்று, ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒன்று, சூப்பர் டீலக்ஸு மேட்ச் பாக்ஸ் ஒன்று, ஃப்ளவர் பாட்ஸு ஸ்பெஷல் ஒன்று, ஸோ பாம் மாத்திரை ஒன்று, பேப்பர் வெடி ஒன்று, எலக்ட்ரிக் ஸ்டோன் ஒன்று, 12 ஷாட் ஒன்று, சூப்பரான நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு குதிரை ஒன்று, ஃபைனலாக உங்கள் ஊரே திரும்பி பார்க்குற மாதிரி 30 ஷாட் ஒன்று. ஸோ இவ்வளோ பெரிய காம்போ வெறும் 3000 ரூபா மட்டும்தான். இந்த 3000 ரூபா காம்போ பிடிச்சிருந்தா நம்மளோட வீடியோவில் ஒரு நம்பர் இருக்குது, அது கால் பண்ணுங்கள். இல்லை இதை விட கொஞ்சம் சூப்பராக ஒன்று வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 4000 இருக்குது, 5000 இருக்குது, அதையும் வாங்க பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே 3000 ரூபாய்க்கு 40 ஐட்டம் பார்த்தோம், 4000 ரூபாய்க்கு 45 ஐட்டம் இருக்குது. இது எல்லாமே வந்து பெருசு பெருசாக இருக்கும். என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பேக்கிங் சார்ஜ் அப்படிங்கிறது கிடையாது. ஏற்கனவே வந்து பல இடங்களில் பேக்கிங் சார்ஜ் போட்டிருப்பாங்க. இந்த முத்தமிழ் கிராக்கர்ஸில் பேக்கிங் சார்ஜ்லாம் கிடையாது. ஸோ இப்போ 4000 ரூபா காம்போ பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச ராக்கெட் ஒன்று, சூப்பர் டீலக்ஸு மேட்ச் பாக்ஸ் ஒன்று, அசோகா ஃப்ளவர் பாட்ஸ் ஒன்று, ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒன்று, பிஜிலி 2 பாக்கெட்டு, 1.5 அடி சாட்டை ஒன்று, கிட்கேட் ஒன்று, ஒரு குல்ஃபி ஃபவுண்டைன் ஒன்று, டின்னு ஃபவுண்டைன் ஒன்று, ஒரு பேப்பர் வெடி ஒன்று, லைன் ஒன்று. ஸோ ஒன் சவுண்ட் ஐட்டத்தை பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்குது, எல்லாமே பெருசாக இருக்குது. இது ஒன்று, கோல்டு லட்சுமி ஒன்று, ஹனுமன் ஒன்று, பென்டன் ஒன்று, சோட்டா ஃபேன்சி ஒன்று, டிஸ்கோ சவர் ஒன்று, ஃப்ளவர் பாட்ஸு ஸ்பெஷல் ஒன்று, சூப்பரான ஒரு ஃபோட்டோ ஃப்ளாஸு பார்க்குறதுக்கு அப்படியே மொபைல் மாதிரியே இருக்கும். இது ஒன்று, டிம் டாம் ஒன்று, ஹைட்ரோ குண்டு ஒன்று, டைகரில் 2, குருவி ஒன்று, எலக்ட்ரிக் ஸ்டோன் ஒன்று, செல்ஃபி ஸ்டிக்கு பென்சில் ஒன்று. ஸோ ஸ்பார்க்லர்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம் இருக்குது. 10 cm, 12 cm, 15 cm, 30 cmனு எல்லா ஐட்டத்துலேயுமே இருக்குது. பெரிய அவுட்டு 3.5 இன்ச்சுக்கு 1, 1.75 இன்ச்சில் 1, சாட்டை 4 அடி சாட்டை 1, 12 சாட்டு 1, வாட்டர் குயின் 1, சக்கரம் ஸ்பெஷல் 1, பீகாக்கு ரெட் அண்ட் க்ரீன் 1, ஒரு சூப்பரான ஒரு ராயல் கிங்கு 1. ஏற்கனவே ஸ்பார்க்லர்ஸ்லாம் நிறையா பார்த்தோம். அதில் வந்து எலக்ட்ரிக்கு கலருன்னு 7 cmல 2. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்குதா சூப்பரான ரெட் ஃபோர்ட் 1, 60 சாட்டு, சூப்பரான ஒரு 60 சாட்டு 1. இதெல்லாம் சேர்த்து மொத்தம் 45 ஐட்டம். 45 ஐட்டம் வேணும் அப்படின்னா நம்மளோட வீடியோவில் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ வந்து ஏற்கனவே 3000 ரூபா 4000 ரூபா பார்த்தோம். இப்போ வந்து 5000 ரூபா பார்த்தாலே உங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். பெரிய ஜம்போ பேக்கு. ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். முதல்ல பெருசாக வந்து 50 cm கம்பி 1, 2 பாக்கெட்டு பிஜிலி, சாட்டா 1, 50 டீலக்ஸ் 1, கலர் ஸ்மோக் 1, 12 சாட்டு 1, சக்கரத்தில் பிக்கு 1, சாட்டை இன்னொன்று ஒன்று இருக்குது, கங்கா ஜமுனா 1. கம்பியில் வந்து இங்கே நிறையா ஐட்டம் இருக்குது, வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், 30 cmல 1, 12 cmல 1, 30 cmல இன்னொன்று, இன்னும் வரிசையாக வரும். அடுத்து ஒரு லைனு, MRF bat 1, 100 Royal king 1, rocket 1, photo flash 1. ஏற்கனவே ஒரு ராக்கெட் பார்த்தோம், இப்போ ஒரு ராக்கெட் இருக்குது. ஃப்ளவர் பாட்ஸ் 1, கிங்கு குண்டு 1, விசிலிங் சக்கரை 1, 10 in 1 match box, water queen 1, disco shower 1, dinosaur deluxe குண்டு 1, கிட்கட் 1, டாம் ரைடர் 2 இன்ச்சில் 1, பீகாக்கில் சூப்பரான ஒரு 1, ரெட் அண்ட் க்ரீனில் இருக்கும். உங்கள் ஊரே உத்து பார்க்குற மாதிரி மிகப்பெரிய அவுட்டு 3.5 இன்ச்சில் 1, 7 ஷாட் 1, குல்ஃபி 1, பேப்பர் வெடி 1. ஒன் சவுண்ட் ஐட்டத்தில் நிறையா இருக்குது. அந்த வகையில் வந்து கோல்டு லட்சுமி 1, 4 இன்ச்சு லட்சுமி 1, பென்டன் 1. இதுலேயே வந்து இன்னொரு ஒரு இது இருக்குது டீலக்ஸ்ன்னு.
எலக்ட்ரிக் ஸ்டோன் ஒன்று. கம்பி அப்போ நம்ம நிறையாவே பார்த்தோம். அந்த வகையில் இன்னும் ஒரு 3 வகையான கம்பி இருக்குது. 15 cm, இதில் வந்து 15 cmல கலர் ஒன்று, செல்ஃபி ஸ்டிக்கு ஒன்று, டீலக்ஸு சக்கரை ஒன்று, ஃபோட்டோ ஃப்ளாஷு பார்க்குறதுக்கு மொபைல் மாதிரியே இருக்கும் இது ஒன்று, கலர் கோட்டி ஒன்று, சக்கரம் ஸ்பெஷல் ஒன்று, சோக்கர் பேப்பர் வெடி ஒன்று, 25 ரைடர் ஒன்று, 2 இன்ச்சு 3 பீஸ் ஒன்று, 2 இன்ச்சிலே ஒரு சிங்கிள் பீஸு, ஒரு டின்னு ஃபவுண்டைன் ஒன்று, 60 சாட்டு ஒன்று, டைகரில் 2. நீங்கள் யாருமே இது வரைக்கும் எதிர்பார்க்காத அளவுக்கு தாஜ்மஹால் ஒன்று. ஸோ இத்தனை ஐட்டம் சேர்ந்து மொத்தம் 50 ஐட்டம் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க 3000, 4000, 5000 அப்படி சொல்லிட்டு. தேவைப்படுறவங்க நம்ம வீடியோவில் ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஜென்ரலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அசட்டாகவும் வாங்கிக்கலாம். ஆதி காலத்தில் கண்டுபிடிச்ச பிஜிலிலேருந்து இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக இருக்கிற இவ்வளோ ஐட்டம் இருக்குது. என்னென்ன இருக்குது லேட்டஸ்ட்டாக அந்த 2025க்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்குது பார்த்தீங்களா கதை. இந்த கதையை வந்து ஹை குவாலிட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த 2025 ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது இந்த கிட்டாரு. இப்போ வந்து மதுரை மல்லி அப்படின்னு சூப்பரான ஒரு ஃபவுண்டைன் ஐட்டம் தான் இதெல்லாம். ஸோ 900 cc அப்படின்னு ஸ்டார்வெல்லேருந்து போட்டிருக்காங்க. அப்படியே மோட்டு பட்டிலு, உங்களுடைய தலை தீபாவளியோ இல்லைன்னா உங்களுடைய அன்பானவர்களோட சேர்ந்து கொண்டாடுறதுக்காக ஆர்டின் போட்டால் ஸ்பார்க்லஸ்ஸு, பேட்டு பால், இந்த பாலில் ஸ்மோக் வரும், பேட்டில் வந்து கிராக்லிங் வரும். இந்த 2025க்கு சூப்பராக வந்திருக்கிற செல்ஃபி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ளாஷ் மாதிரியே வரும், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஐஃபோனு. ஸோ இந்த 2025க்கு சூப்பராக இன்றைக்கி போய்கிட்டு இருக்கிற பஸ்ஸு 3 in 1 இந்த இருக்குது பார்த்தீங்களா. இதை ஃபயர் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறையா வெரைட்டி இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எக்கச்சக்கமாக இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளுடைய வீடியோவில் ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை ஸோ நேரில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சிவகாசி பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான். சிவகாமிபுரம் பாரதி நகரில் தான் முத்தமிழ் கிராக்கர்ஸ் இருக்குது. ஒருவேளை வர முடியாதவங்களுக்கு, புதுசாக வர்றவங்களுக்கு ஒரு ஃபோன் போட்டால் போதும், இவங்க நேரில் வந்து பிக்கப் பண்ணிக்கிடுவாங்க.